ஜீவன் தந்தீர் உம்மை ஆராதிக்க, வாழ வைத்தீர் உம்மை ஆராதிக்க, தெரிந்து கொண்டீர் உம்மை ஆராதிக்க, உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன், உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன். ஜீவன் தந்தீர் உம்மை ஆராதிக்க, வாழ வைத்தீர் உம்மை ஆராதிக்க, தெரிந்து கொண்டீர் உம்மை ஆராதிக்க, உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன், உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன். ஆராதனை, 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 ஓ நித்தியமானவரே. ஆராதனை, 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 ஓ நித்தியமானவரே, நீரே நிரந்தரமானவர், நீரே கனத்திற்கு பாத்திரர், நீரே மகிமையுடையவர், உம்மை என்றும் ஆராதிப்பேன். நீரே நிரந்தரமானவர், நீரே கனத்திற்கு பாத்திரர், நீரே மகிமையுடையவர், உம்மை என்றும் ஆராதிப்பேன். வரங்கள் தந்தீர் உம்மை ஆராதிக்க, மேன்மை தந்தீர் உம்மை ஆராதிக்க, ஞானம் தந்தீர் உம்மை ஆராதிக்க, உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன், உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன். வரங்கள் தந்தீர் உம்மை ஆராதிக்க, மேன்மை தந்தீர் உம்மை ஆராதிக்க, ஞானம் தந்தீர் உம்மை ஆராதிக்க, உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன், உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன். ஆராதனை, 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 ஓ நித்தியமானவரே. ஆராதனை, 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 ஓ நித்தியமானவரே. நீரே நிரந்தரமானவர், நீரே கனத்திற்கு பாத்திரர், நீரே மகிமையுடையவர். உம்மை என்றும் ஆராதிப்பேன். நீரே நிரந்தரமானவர், நீரே கனத்திற்கு பாத்திரர், நீரே மகிமையுடையவர். உம்மை என்றும் ஆராதிப்பேன்.
வல்லமையின் ஆண்டவர், விண்ணகத்தில் வீற்றிருக்கின்ற எங்கள் தேவன் எங்களை தேடி இந்த அப்பத்தின் வடிவில் எம் மத்தியில் எழுந்தருளி வந்திருக்கின்றார். அந்த ஆண்டவருக்கு நாங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுவோம். மகிமைக்குரிய அந்த தேவனை வாழ்த்தி போற்றுவோம். திருவிவிலியம் எங்களுக்கு சொல்லுகின்றது, ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை போற்றி புகழுகின்ற பொழுது, அவரது மகிமை நினைத்து நாங்கள் பாடுகின்ற பொழுது, எங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்கள் எல்லாம் தவிடுபொடியாகிவிடும் என்று சொல்லுகின்றது.
அந்த நம்பிக்கையுடன் என்னை தேடி வந்த வல்லமையின் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். எங்களை தேடி வந்த தெய்வத்தை நாங்கள் போற்றி புகழுவோம். அதுவே அவர் அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தகுதி உள்ளவராக மாற்றட்டும். அன்பான சகோதரங்களே, இந்த கொஞ்ச நேர ஆராதனையில் எங்கள் எல்லோரையும் ஆண்டவர் இயேசுவுடைய கரங்களில் ஒப்புக்கொடுப்போம். அவருடைய பாதுகாப்புக்கு எங்களை கையளிப்போம். அவருடைய வழிகாட்டுதலுக்குள் நாங்கள் வாழ முயற்சிப்போம். அவரில் வாழுகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் தேடி அலைகின்ற அத்தனை ஆசீர்வாதங்களும் எங்களை தேடி வரும் என்கின்ற நம்பிக்கையில் எங்கள் எல்லாரையும் அவருக்கு ஒப்புக் கொடுப்போம். விசேட விதமாக இந்த நற்கருணை வழிபாட்டில் பங்கு கொள்ளுகின்ற நாங்கள் யாருக்கெல்லாம் ஆண்டவர் இயேசுவினுடைய அருளும் ஆசீரும் நிறைவாக தேவைப்படுகின்றதோ அவர்களை கொஞ்சம் நினைத்து பார்ப்போம். எங்களுடைய குடும்ப அங்கத்தினர்கள், அப்பா, அம்மா, எங்கள் சகோதரங்கள், எங்களுடைய பிள்ளைகள், இவர்களை ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் தன்னுடைய அன்பான கரங்களினால், வல்லமை நிறைந்த கரங்களினால் இவர்களை தொட வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஆண்டவரை பார்த்து கேட்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 23 முதல் 30 வரை.
அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து, செல்வந்தர் விண்ணரசில் நுழைவது கடினமென நான் உங்களுக்கு உறுதியாகச் சொல்லுகின்றேன். மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிதாக இருக்கும் என்றார். சீடர்கள் இதை கேட்டு, அப்படியானால் யார்தான் மீட்பு பெற முடியும் என்று மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து பார்த்து, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாமே இயலும். அதன் பின்பு பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, புது படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்பொழுது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ராயல் மக்களின் 12 குலத்தாரும் நடுவர்களாக 12 அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலப்புலன்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காக பெறுவர். நிலைவாழ்வையும் உரிமையாக பெற்றுக்கொள்ளுவார்கள். ஆனால் முதன்மையான பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதலாவர் என்று சொன்னார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பான சகோதரங்களே, இன்றைக்கு நாங்கள் கேட்ட இந்த நற்செய்தி பகுதி நிச்சயமாக எங்களில் பலருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக அமையலாம். ஏன் சில நேரத்தில் நம்பிக்கையை தளர வைக்கின்ற ஒரு சில வார்த்தைகளாக கூட இருக்கலாம். ஏனென்றால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகின்றார், செல்வர் விண்ணரசுக்குள் நுழைவது கடினம். அதையும் இரண்டு முறைகள் அவர் சொல்லுவார். முதல் முறை சாதாரணமாக சொல்லுவார். இரண்டாவது முறை சொல்லுவார், திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், உறுதியாக நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், ரொம்ப ரொம்ப கஷ்டம் செல்வர்கள் விண்ணரசுக்குள் நுழைவது. ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்லவில்லை செல்வந்தர்கள் விண்ணரசுக்குள் நுழைய மாட்டார்கள் என்று சொல்லவில்லை. மாறாக அவர் சொல்லுவது, செல்வந்தர்கள் விண்ணரசுக்குள் நுழைவது கொஞ்சம் கஷ்டம். ஏன் அன்பான சகோதரங்களே, செல்வம் வேண்டப்படாததொன்றா, தேவையில்லாததொன்றா? இல்லையே. நிச்சயமாக செல்வம், வசதி இவை அனைத்துமே எங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதுதான். நாங்கள் கொஞ்சம் கூட்டி கழித்து பார்த்தால் இவற்றையெல்லாம் தருவதும் ஆண்டவர்தான். அப்படி என்றால் எதற்காக ஆண்டவர் இயேசு சொல்ல வேண்டும் செல்வந்தர்கள் விண்ணரசுக்குள் நுழைவது கஷ்டம்? அன்பான சகோதரங்களே, ஆண்டவரினுடைய விருப்பம், என்னையும் உங்களையும் அவர் படைத்த பொழுது அவருக்கு இருந்த விருப்பம் என்னது தெரியுமா? நாங்கள் ஒருவர் ஒருவருடன் வாழ வேண்டும், ஒருவர் ஒருவருக்காக வாழ வேண்டும். தனித்து வாழ்பவன் கிறிஸ்தவன் அல்ல, சேர்ந்து வாழுகின்றவன் தான் கிறிஸ்தவன். அதனால் தான் ஆண்டவர் மனித குலத்தை படைக்கின்ற பொழுதே தன் சாயலில் படைத்தார், அவனை ஒரு சமூகமாக படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மனிதன் தனிமையாக வாழ்வது அவர் விருப்பம் அல்ல, சமூகமாக வாழ வேண்டும், ஒருவர் ஒருவருடன் சேர்ந்து வாழ வேண்டும், ஒருவர் ஒருவருக்காக வாழ வேண்டும். இப்பொழுது அன்பான சகோதரங்களே, ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகின்றார் என்பதை புரிந்து கொள்ளுவோம். செல்வம் அதிகமாகின்ற பொழுது, வசதியும் சொகுசும் அதிகமாகின்ற பொழுது, நாங்கள் மற்றவர்களை பற்றி நினைக்கின்ற சுபாவம் எங்களிலே மழுங்கி போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் வயிறார சாப்பிடுகின்ற எனக்கு பசி என்றால் என்னவென்று தெரியாது. ஏனென்றால் டெய்லி எனக்கு சாப்பாடு கிடைக்குது, தாராளமாக கிடைக்கின்றது. அதனால் சாப்பாடு இல்லாதவனினுடைய வேதனை எனக்கு புரியாது.
வசதியாகவும் சொகுசாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவனுக்கு அடிப்படை தேவைகள் இல்லாமல் வாழுகின்றவனினுடைய கஷ்டம், இக்கட்டான சூழ்நிலை அவனுக்கு புரியாது. அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், சில நேரங்களிலே நீங்கள் அனுபவிக்கின்ற வசதிகள், சொகுசுகள், உங்களிடம் இருக்கின்ற பணம், செல்வம் மற்றவர்களை பற்றி நினைக்கின்ற உணர்வை உங்களிலே மழுங்க பண்ணிவிடும். சொல்லுவோம் இல்லையா, மற்றவனை பற்றின சென்சிட்டிவிட்டி எங்களுக்கு இல்லை. இதைத்தான் இயேசு சொல்லுகின்றார். எங்களிடம் இருக்கின்ற வசதிகள் எங்களிலே இரண்டு விதமான உணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். முதலாவது, ஆண்டவர் என்னிடம் தந்து வைத்திருக்கின்ற செல்வங்கள், வசதிகள், சொகுசுகள் இவை அனைத்தும் எனக்காக மட்டுமில்லை, அவை பகிரப்படுவதற்காக. இது முதலாவது நினைவில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, இவை அனைத்தும் என்னிடம் இருக்கின்ற காரணத்தினால் நான் மற்றவனின் வேதனையை அறிய முடியாமல் மாறிவிடுவேன். மற்றவர்களின் கஷ்டங்களுக்கு உணர்வற்றவனாக நான் மாறிவிடுவேன். அதில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த இரண்டும் எங்களில் இருக்கின்ற பொழுது செல்வம் தடையல்ல, வசதிகளும் சொகுசுகளும் ஒரு இடரல் அல்ல. அதனால் தான் இயேசு சொன்னார், செல்வந்தர் இறையரசுக்குள் நுழைவது கஷ்டம் என்கின்றார், நுழைய மாட்டார்கள் என்று சொல்லவில்லை. ஆக அன்பான சகோதரங்களே, செல்வத்திலும் வசதியிலும் வாழ்பவர்கள் மற்றவர்களின் வேதனையை உணராத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிடக் கூடாது என்பதில் இயேசு கருத்தாக இருக்கின்றார். கிறிஸ்தவன் என்பவன் தனியே வாழ்பவன் அல்ல, சேர்ந்து வாழுகின்றவன், மற்றவர்களுக்காக வாழுகின்றவன், தன்னிடம் உள்ளதை மற்றவருக்கு கொடுத்து வாழுகின்றவன். ஏனென்றால் மற்றவர்களின் வேதனையை புரிந்து கொள்ளுகின்றவன் தான் கிறிஸ்தவன். ஆகவே இந்த வழிபாட்டின் வழியாக மற்றோரின் வேதனைகளை, கஷ்டங்களை புரிந்து எங்களிடம் உள்ளவற்றை மற்றோருடன் பகிர்ந்து வாழ்ந்து விண்ணரசுக்குள் நுழைகின்ற ஆசீரை கேட்டு நாங்கள் பக்தியுடன் மன்றாடுவோம்.
உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. இந்த பாடுகள் வேதனை மறைந்துவிடும், இந்த துயரங்கள் கலக்கங்கள் மாறிவிடும். இந்த பாடுகள் வேதனை மறைந்துவிடும், இந்த துயரங்கள் கலக்கங்கள் மாறிவிடும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
மாண்புயரே வருளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அழிந்து இனி மறைந்த முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரே வரும் அனுமானத்தை. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை
வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும்
வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லா சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர்.
ஆமென். அதில் சகல மதுரை இன்பமும் உண்டாயிருந்தது.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல அன்பான ஆண்டவரே, உம்முடைய திருக்குமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மறைபொருளை இந்த அப்பத்தில் விட்டுச் சென்றீரே. இந்த தேவநற்கருணையின் முன்னால் முழந்தாட்படியிட்டு வணங்குகின்ற நாங்கள் உம்முடைய அருளை நிறைவாக பெற்றுக்கொள்ளுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நீதிமான் தள்ளாட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார், அதிசயம் செய்வார், அதிசயம் செய்வார்.